Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் லெமன் ரைஸ் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடிக்கடி வீட்டில் லெமன் சாதம்லாம் செய்வோம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு அருமையான சாதமாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெமன் சாதம் செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் சூடானோடனே இதில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிடுவோம். மாற்றிட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். இப்போ இந்த கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு செகண்டு போல் இது போல் வறுத்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்க்குற ஒரு ஒரு பொருளும் லோ ஃப்ளேமில் ஸ்டவ்வை மாற்றிட்டு தான் நம்ம சேர்க்கணும். இது கூடவே உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு ரொம்ப சின்ன சின்னதாக அப்படியே சீவிட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு இது போல் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி சேர்க்கறதுனால இந்த லெமன் சாதத்தோட வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட ஒரு வரமிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துடுறேன். இது கூட ஒரு கொத்த அளவுக்கு கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த நேரம் இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ இதில் லெமன் சாறு எடுத்து சேர்த்துக்க போகிறோம். லெமன் நல்லா வந்து ரெண்டு பழத்தை நான் பிழிஞ்சி விதையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இந்த லெமன் சாறு இதில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். கொதிக்கெல்லாம் விடக்கூடாது. இதில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் சுட சுட சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். லெமன் சாதம் எப்போ சாரோடு கலந்தாலும் இது போல் சூடான சாதம் சேர்த்து கலந்தோன்னா நமக்கு இந்த லெமனில் இருக்கிற புளிப்பெல்லாம் வந்து குறைஞ்சிடும். இந்த சாதத்தோட இந்த சாறு எல்லாம் கரெக்டாக கலந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு குறைவாக இருந்தால் மட்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான லெமன் சாதம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சுலபமான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பேச்சுலர்ஸும் பிகினர்ஸும் கூட ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.